திருச்சிற்றம்பலம் திருத்தங்கள் அருள் தரும் ஸ்ரீ மீனாட்சி உடனுரை ஸ்ரீ கருணெல்லிநாதர் சுவாமி திருவடிகள் போற்றி ஒன்பதாம் திருமுறை தளம் கோயில் சிதம்பரம் திருவாலி முதலார் அருளிய திருவிசைப்பா திருச்சிற்றம்பலம் அல்லாய் பகலாய் அருவாய் உருவாய் ஆரா அமுதமாய் அல்லாய் பகலாய் அருவாய் உருவாய் ஆரா அமுதமாய் கல்லால் நிழலாய் கைலை மலையாய் காண அருள் என்று பல்லாயிரம்பேர் பதஞ்சலிகள் பரவ வெளிப்பட்டு செல்வாய் தில்லைக்கு அருளி தேவன் ஆடுமே அண்ண நடையார் அமுத மொழியார் அவர்கள் பயில் தில்லை தென்னன் தமிழும் இசையும் கலந்த சிற்றம்பளந்த பொன்னும் மணியும் நிரந்த தளத்து புலி தோல் பெயர் கெட்டு மின்னின் இடையால் உமையால் காண விகிதன் ஆடுமே இளமென் முளையார் எழில் மைந்தரோடும் ஏறார் அமளி மே தளையும் ஆட திருவார்த்தில்லை சிற்றம்பலன் தன்னுள் வளர்பொன் மலையுள் வயிற மலைபோல் வழக்கை கவித்து நின்று அளவில் பெருமை அமரர் போற்ற அழகன் ஆடுமே சந்தும் அகிலும் தலைப்பீலிகளும் சாதி பலவும் கொண்டு ஒந்தி இளியும் நிலவின் கரைமேல் உயர்ந்த பதில் தெய்வள் சிற்ற்றம் நந்தி நே கொட்ட நட்டம் நாதன் ஆடுமே ஓம புகையும் அகிலின் புகையும் உயர்ந்து முகில் தோய தீமை தொழிலார் மறையோர் மல்கு தன்னுள் வாமத்து எழிலார் எடுத்த பாதம் மழலை சிலம்பு ஆர்க்க தீமை சடை மேல் திங்கள் சூடி தேவன் ஆடுமே குறவம் கோங்கம் குளிர்புன்னை கைதை குவிந்த கரைகள் மேல் திரை வந்துழவும் தன்னுள் போல் மலிந்த மணிமண்டபத்து மறையோர் மகிழ்ந்து ஏத்த அரவம் ஆட அனல் கையேந்தி அழகன் ஆடுமே சித்தர் தேவர் இயக்கர் முனிவர் தேனார் போலில் தில்லை அத்தாய் அணியா என்றென்று அவர் ஏத்த முத்தும் மணியும் நிறந்த தளத்துள் முனைவன் மதீசூடி முத்தும் மணியும் நிறந்த தளத்துள் முனைவன் மதீசூடி கொத்தார் சடைகள் தாள நட்டம் குலகன் ஆடுமே அரக்கன் அடர்த்தாய் அருள் என்று தன்னுள் உதித்த போல்தில் இரவி கதிர் போல் ஒளிர் மாணி எங்கும் பதித்த நலத்து பவன மேணி பரமன் ஆடுமே பதித்த தளத்து பவளமேனி பரமன் ஆடுமே மாரோடயனும் அமரர் பதியும் வந்து வணங்கி நின்று ஆலகண்டா அரணே அருளாய் என்றென்று அவர் ஏத்த சேலாடும் வயல் தில்லை மல்கு சிற்றம்பலந்த பாலாடு முடி பரமன் ஆடுமே நெடிய சமனும் அரைசாக்கியரும் நிரம்பா பல் கோடி செடியும் தவத்தோர் அடையாத்திள்ளை சிற்றம்பளந்த அடிகள் அவரை ஆரூர் நம்பி அவர்கள் இசை பாட கொடியும் இடையும் உடைய கோல குலகன் ஆடுமே வானோர் பணிய மன்னோர் ஏத்த மன்னி நடமாடும் தேனார் பொழி தில்லை மல்கும் சிற்றம்பளத்தானை மறையான் அமுதவாளி சொன்ன தமிழ் மாலை பானே பாடல் பத்தும் பாட பாவ நாசமே ஊனான் மறையான் அமுத வாழி சொன்ன தமிழ் மாலை பாணேர் பாடல் பத்தும் பாட பாவம் நாசமே பாடர் பாடல் பத்தும் பாட பாவ நாசமே திருச்சித் பலம்